ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றம் பெறத்தான் வேணும். முட்டு கொடுத்தோண்டு அடிக்கலாம், அப்படி இல்லாட்டி முட்டு கூடாம அடிக்கிறார்.
ஆ
எரி நேரம் பார்த்து காட்டுங்க.
மேலே பார்த்துட்டு கீழே பார்க்கணும். வந்து நாங்கள் மேலே மட்டும் போட்டாச்சுது. அங்கம்மாவுக்கு வந்து ஒரு வேலையும் இல்லையா, வெத்தில போடுறோம் இந்த பார்க்குறோம். கையில சுத்தியில அடிச்சு போடணும்.
பாப்பங்க
ஆணிக்கு அடிக்கிறேன்னு இங்கே சுத்தி வெயிலுக்கு கண் தெரியல, கையை அடிச்சு போடுவேன்.
இன்றைக்கு நல்லா கிடக்கு.
அரைக்கு வந்து ஒரு பாவக்காய் மட்டும் காம்பிட்டுருக்கேன். பாருங்க வேலையில் வந்து என்ன பலமா போய் கொண்டிருக்கேன்.
கண்டு குட்டி
அனைவருக்கும் வணக்கம், நான் பிதிஷன்.
நான் சொல்லக்கிறேன்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், இன்றைக்கு வந்து எங்கே வீட்டை அம்மா நிற்கிறோம். அதுவும் வீட்டுக்கு பின்னாலே நாங்கள் பழமையை நாங்கள் முன்னுக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ காலப்போக்கில் வந்துட்டு மாறிக்கொண்டு வருது எல்லாமே. நாங்கள்
மாறி எல்லாம் மாறி வந்து வீட்டுக்கு பின்னுக்கு வந்துட்டான் இப்போ.
மாற்றங்கள் வந்துட்டு மாறிக்கொண்டு போகுது என்ன அப்படி வந்து
ம் அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றம் பெறத்தான் வேணும். என்ன பகுடி கதை.
வரணும். அதானே, அதால் வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு. அதால் நாங்கள் பின்னுக்கு வந்து நிற்கிறோம்.
ம்
உண்மைக்குமே வந்துட்டு நேற்று பார்த்துருப்பீங்க, நார்மலாக அங்கே வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் எடுத்து ஒரு வீடியோ வந்து பதிவு செஞ்சுருப்போம். அதோட வந்துட்டு கொஞ்சம் வேலையில் அந்த மரங்கள் நடைக்கு கொஞ்சம் எடுத்திருப்போம். அதே மாதிரி இன்றைய தினம் நாங்கள் வந்து உருவாக்க போகிறோம், கோபிசம் வந்து போட போகிறோம்.
உருவாக்க போகிறோம் கோபிசம்.
கோபிசம் கட்டுறாக்கா தம் வந்துட்டு ஆலயமே வந்து கூப்பிடுனாங்க.
கோபிசம்
ஆலயம் வந்து வந்து நிற்கிறாரு என்ன.
ஓ கோபிசம் போடும்.
அப்போ உங்களுக்கு எப்போ தெரியும் இப்படி நாங்கள் செஞ்சிட்டோம்ண்டு?
எனக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியாது,
எனக்கு தெரியாது. நான் இப்போ வந்தது தான் தெரியும்.
மல்லியாட்டையில் தெரியுமான்னு சொல்லுங்க.
என்ன தெரியும்? இல்லாத என்ன சொல்றது? நான் இப்போ வந்தேன்.
ஓகே, வீடியோ பார்க்கலையா? அப்போ
நான் விடி பார்க்கல, என்ன படிக்கிறேன்? நான் அம்மா பார்க்கறேன்.
என்ன கதை, ஃபோன் பார்க்கிறீங்களோ?
ஃபோன் பார்க்க சும்மா உருவல் யார் பார்க்குறேன்? சும்மா சண்டை டிக்டாக் சும்மா சண்டை எழுதிகளை பார்க்குறேன்.
இப்போ டிக்டாக் தான் கூட செய்கிறீங்க உனக்கு என்ன? சரி, ஓகே. அப்போ அப்படியே நிலைமையில வந்து இன்றைய தினம் பின்னால் வந்து நாங்கள் ஒரு ஒரு கட்டத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். அவ்வளோ வந்து வீடியோவில் காட்டையில நேற்றைய தினம். இன்றைக்கு வந்துட்டு ஒரு வீட்டின் அமை அமைப்புக்கு வந்து கொண்டிருக்கேன் நாங்கள்.
ம்
என்ன பிடிச்சிருக்கோம் இது உங்களுக்கு?
முடிஞ்சிருக்கு. கொஞ்சம் இந்த கப்பு கொஞ்சம் பதிஞ்சிருந்தா நல்லா இருக்கும் போல கிடக்கு பார்க்க.
ம்
என்ன
நேற்று இதை விட உயரமாக கிடந்து இந்த
அப்படி என்ன உயர்த்துவேன்?
கதையை கேளுங்க.
நேற்று இப்படி இவ்வளவு உயரம்.
இவ்வளோ வெட்டினாங்க, அங்கே அறுத்து போட்டுக்கூடாது.
அது போட்டு கிடக்கு தெரியும்.
அப்போ நேற்றைய தினம் வந்துட்டு இதை கொஞ்சம் எல்லாம் இப்போ
இல்லை சிறு பிள்ளைன்ற ஒரு உனக்கு விளங்குந்தானே.
நான் என்ன சொல்ல கேட்காது.
கதையை கேளுங்க.
ம்
நேற்று நாங்கள் காட்ட போகிறோம்னு சொல்ல ஒரு ஆள் சொல்லிச்சு, ஒன்பது அடி எட்டு அடி பண்ணால் நீங்கள் கீழே ரெண்டு அடி தாட்டு போட்டு மேலே கணக்காக வர மாட்டோம். அதுக்கு நாங்கள் தாட்டு செஞ்சு போட்டு இருக்க பிறகுதான் சொல்கிறா சின்ன பிள்ளை சொல்லிடலாம் வீடு வர செய்யலாம்னு.
ம் அவ சொல்லுவா, சிறுபிள்ளை செய்யும் தொழில் விளையும் வீட்டுக்கு வராண்டு அப்படி சொல்லுவ.
ஆ அப்போ நாங்கள் வந்து செஞ்சிட்டோம். எல்லாம் செஞ்சு போட்டு திரு இரவு எல்லாம் பார்த்து போட்டு எல்லாம் சொல்லிச்சுன்னா மழை நேரம் தண்ணி போச்சுன்னு சொன்னால் தண்ணி வடிக்காதான் வடிச்சாட்டு கிடுவெல்லாம் பழுதா போயிடுமாமண்டு.
ஓ ஓ ம் ம் ஒன்றும் பொருள் இல்லாட்டி போல
அப்போ கொஞ்சம் ஷாப்பு பண்ணுமாமண்டு இரவு இரவு செஞ்சு வந்து கிரைண்டர்லாம் போட்டுலாம் அறுத்து போட்டு செஞ்சு மட்டும் அதுக்கு போய் ஆச்சுது. இப்போ நாங்கள் நல்ல ஒரு ப படத்துக்கு வந்துட்டு கொண்டு வந்துட்டோம். என்ன ஒரு அமை ஓ பதத்துக்கு கொண்டு வந்தாச்சு.
படத்துக்கு கொண்டு வந்துட்டோம். படத்துக்கு
பதம் மட்டும் என்னன்னு சொல்கிறது என்ன மாவை உருட்டி எடுக்கிறாங்க.
ம் ஓ
நீட்டாக வந்து எல்லாம் செஞ்சாச்சு. சரியோ, இப்போ நாங்கள் வந்து இப்போ எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம்.
ம்
அதால் வந்து சில கிளிப்பா வந்து வந்து நிற்கிறார்.
இப்போ இதை மேலே ஒதுக்கி வச்சாலும் பையன்.
ஓ ஆணியமும் அப்படியே தொங்கலை இந்த காட்டுவோம், நாங்கள் இன்னும் காட்டையில்.
ஓ
ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க சேனல்காரன் பஸ் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோல வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உண்மைக்குமே வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து சில பேர் வந்து சொல்லியிருக்கீங்கன்னா இப்படி இப்படி பேர் வைக்கணும். நான் கேட்டா தானே என்ன பேர் வைக்கலாம் வந்து எல்லாருமே வந்து பேர் சொல்லிக்கணும்.
ஓ ரெண்டு இது போட்டு கிடக்கு, எந்த பொண்ணும் போட்டு கிடக்கு.
என்ன மாதிரி ஒரு பேரை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி வைப்போம். ஏன்னா நீங்கள் சார் ஆதரவு வந்துட்டு எங்களுக்கு வேணும், அதால நீங்கள் சொல்கிறோன்னா தான் நான் செலக்ட் பண்ணி வைப்பேன். மேனங்க கட்டாயம்
கட்டாயம் கட்டாயம். நீங்கள் குமரெல்லாம் போடுங்க. என்ன மாதிரி
அப்ப எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு போட்டா
அதில் வந்து செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க, குலுக்கி போட்டு எடுக்கிறான் என்னங்க.
அது வேற ஒன்று ஒதுக்கி போட்டு எடுக்கிறானே அது சித்தம். ஆ
சரி என்ன அப்போ நாங்கள் இப்போ தூரத்துல இருந்து பார்ப்போம் என்ன, அப்படியே போங்க. ஓகே, இங்கே நாங்கள் இப்போ செஞ்ச அமைப்பான வீடுகளை வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். இங்கே வாங்க, மேலே வந்து கோபிசம் மட்டும் போட்டாச்சு. அதாவது மேலே
ஒப்பில வந்து இப்போ இந்த குறுக்கு தடிகளை போட்டாலும் காட்டலாமடா. இது சும்மா அப்படியா நடக்குது இந்த.
இல்லைங்க, நான் இது போட்டாச்சு தானே. அதே மாதிரி இப்போ ஜோசிப்பிங்க அங்கால வந்து வீடியோவில் பார்க்கல அங்கால உயரமாக இருக்கும், அங்கால பள்ளம், அது ஆணி அடிக்க கொஞ்சம் ரங்கு மெனங்கும்.
ம் ம் ஓ கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க தெரியாது.
ஏன்னா கொஞ்சம் உயரமாக கிடக்குப்பாங்க இங்கே இருந்து பார்க்க. அம்மம்மா வந்து அம்மம்மாவுக்கு அம்மம்மாவுக்கு வந்து ஒரு வேலையும் இல்லையா, வெத்தில போடுறோம் இருந்து பார்க்குறோம்.
அதே மடிச்சு நாங்க இந்த தடியலையும் மடிப்போம்.
எங்கள் நாயை பாருங்க, திரும்பி கிட்ட வாடா கிட்ட வாடா கிட்ட கொண்டே காட்டு கிட்ட கொண்டே காட்டு.
அது சரியா அனுப்பில வளர்த்துருக்கு. இப்போ தான் கோபியம் போட்டிருக்காரு போல.
சரியா அது
இவன் கோபியம் தலையில் அம்மன்.
அம்மன்.
இங்கே வாங்க, நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்து எல்லாம் முடிச்சாச்சுது. அப்போ நீங்கள் சில இப்போ வருவீங்க உங்க சமையல் எல்லாம் செய்கிறாக்கு.
இது என்ன பகுதி வருவன் தானே இப்போ அங்கே அதை பற்றி அடிப்பம்பா.
இங்கே பாருங்க, நார்மலாக வந்து
மாமா பால் காய்ச்சுக்கு வரேன்.
ம்
ஓ இங்கே பாருங்க, நார்மலாக வந்து நாங்கள் மேலே மட்டும் போட்டாச்சுது. அங்கால் பக்கம் வந்து ஒன்று போடணும். இங்கே பாருங்க,
மாமா இனி அம்மி வேற எல்லாமே எல்லாமே சாப்பாடு தரமா தான் தரப்போம்.
ம்
இங்கே பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு ஒரு இங்கே இதை வந்து இயற்கையாக மாற்ற போட முடியும்.
அப்போ நீ அதை சாப்பிடுங்க.
பச்சை பசிலண்டு வேறு லெவலில் இருக்கும், பூங்கு மரங்கள் எல்லாம் வச்சு மணியாக இருக்குமே.
ஆ ரைட்.
சரி, நாங்கள் அடிப்போமேங்க. தம்பி வா, தம்பிஞ்சி வா. அவன் பாருங்க கொஞ்சம்
அங்க கட்டுறான்
உதய இந்த கட்டுறா இருக்கு உச்சத்துல வரும்.
சலுசா கட்டியோட நிற்கிறான் அவன்.
அந்த வந்து ஓட்டான்.
ஆமாம்மா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் பார்க்கல.
இதுதான் ம் அதுக்கு அடிச்சாச்சே
இங்கே பாருங்க, இங்கே பார்த்து கதைக்கோணும் மனே. அங்கே அடிப்போம், நீங்கள் சரியோ பிடிச்சிருக்கோ அங்கே வேலை.
பிடிக்காமல் விடுமே வேண்டும். நீ அதுவும் நீ செய்தா சொல்லணும்.
ஆனால் அஞ்சு கையில் சுத்தியில அடிச்சு போடுன்னு ஆணிக்கு அடிக்கிறேன்னு இங்கே சுத்தியில் அடிச்சு ஒரு நீல கலரில் வந்துட்டு.
பாப்பம் கைக்கு
வாங்கோ
ஆ சரி. இங்கே நம்ம குடிச்சுக்கிறாங்க. ஆ வா
சரி
இங்கே இங்கே பாருங்க, ஆணி அடிக்கிறேன்னு சுத்தியில் கையில் அடிச்சுது.
அடிக்கடி அது நல்லதுதானே. கை வேதமாக இருக்கும் உருளும் கை உயர உண்டு.
தம்பி வா.
அங்க அடிக்க பாரு. இப்போ அங்க மாமா பார்த்து
ம், இப்படி எப்படியா ஆணி எடுத்துட்டு வா.
ஆ சரி சரி. இந்த குடிச்சுக்கிறாங்க. ஓ
எப்பயும் புரியக்கூடா.
ஆணியை பாருங்க, பின்னிக்காம போட்டு வச்சுக்கலாம்.
ம்
ம், அடிப்போம். சரியாங்கோ நீங்கள் போட்டது அளவு.
ஓ சரி சரி. ஓ அளவு இந்த குடிச்சு கிடக்கும்.
ஏங்கோ இந்த தேசிய மரம் இருக்குல்ல இல்லை கீழே பாருங்க.
எனக்கு ஓராம் ஆண்டுல தந்ததுங்க.
தம்பிக்கு ஓராம் ஆண்டுல பள்ளிக்கதை கொடுத்து வச்சது.
ம்
இப்போ அவனுக்கு பதினஞ்சு வயசு. ஆ பத்து வயசுல
இதை புடிஞ்சடிக்க வேண்டிய கதையை கேட்டார்.
சத்தியமா என்ன நோண்டி மூன்றாம் ஆண்டுல அந்த
பதினஞ்சு வருஷமா இந்த கேட்டால் என்ன
சத்தியமா
அண்ணா முடியுமோ கதிரை <laughs>
இது கதை பண்ணிக்காது.
அப்ப எத்தனை வரிக்கம்? ஆ உண்மையாவோ? உண்மையாவனு
பருவத்துல
முப்பத்தஞ்சு வயசுல பூக்கும்.
கிட்ட வாடா,
அப்ப என்னண்டு வரும் கண்டு.
இது ரெண்டு
கையில் அடிச்சு போடும், கையில் இருக்கும்.
வயலி அடி
கிட்ட வாடா, கையில
ரெண்டாயிரத்தி முப்பதுலாம் காய் காய்க்கும்.
இங்க மடிக்காது. இப்படி அடிக்க
ஆடி நடுவில் வச்சு அடிக்க அந்த இங்கே அடிச்சா ஏன் பிடிக்குது? ம் அது
வெயிலுக்கு கண் தெரியல, கையை அடிச்சு போடுவேனே.
கை எங்கே இந்த கை அங்கே போகணும்.
மாறி அடிப்பேன் நான் அங்க.
கண்டாணி வை காணும் நடுவில் கிழிக்கும் போதும்.
கிளிக்க போகலாம் கிடக்கு.
அதுக்கு மாறி வைக்கணும் மாமிங்க கொஞ்சம் அங்காத இங்கால
வீட்டில் தூக்கி வச்சிருக்கேன்.
இங்க கொண்டு போய் மூளைக்கு
நடுவே தடி விடு.
ஏன் தண்ணி காணும்.
வேணாம், கோபீசத்துக்கு மடிக்க அடிப்போம் மேல.
அது காணும். ஓ பின்ன அது காணும்.
சரி அடிச்சாச்சா அப்படி அங்காலே அடிப்போம் வாங்கோ.
ம்
இங்க இதுல புரியுது.
அந்த கிளியோட தான் மாற்றி அடிக்க.
என்னம்மா கிளிய எடுத்து மாற்றி அடிப்போம்.
இல்ல
அந்த கிளியோடத்துக்கு மாற்றி.
நடுவே கட்டு விட்டுறாதானே என்னடா என்ன இது?
தம்பி மூன்று கவர் பண்ணு. ஆமா கிட்ட வா. அம்மா கதையும் நம்ம ஒன்றும் கதைக்கு உறவுகளோட கதையும்.
ஆமா, நான் கூட சிக்கு சிக்க மாட்டேன்.
இன்னும் கொண்டாடி
ம் என்ன கொண்டு அடிச்சு விடுறாங்க.
அப்பம்மா
ஏ நாக இஞ்சாலுக்கும் தள்ளி இருக்கு அங்கால.
அங்க உட.
ம்
இது புடிக்கணும் வாங்கி எங்களுக்கு தெரியல.
சரி ரைட், இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இங்கே இதுவும் பட்டி வச்சிருக்கம்மா.
ம் எது உதய
இதுதான் மேல. இது முன்னுக்கு வேற ரெண்டும்.
நேருக்கு நானே இருப்பேன்.
ஏன் நீளத்தை வைக்காத?
இங்கே வாங்க. இது வந்து இப்படி வேறு மேல் கோபிஷன் மது
அப்ப இது
ஆ அது உதுவ நீளத்தை எடுத்து
இல்லையம்மா, அது இங்கே காட்டு.
அவன் நீளத்தை
போடுறான்.
இங்கே எங்க இப்படி வேறு
இங்க பாருங்க, சின்ன டீம்.
ம்
அப்பாடி
மேலே கீழே வேறு.
ம்
ஆகப்பன் தடி இங்கே இங்கே தர ஒன்று வைப்பேன்.
அங்க இங்கே இது இந்த மரத்து தான் அடிக்கலாம் மச்சி.
இங்கே
இல்லையா, அவன் கொஞ்சம் வாங்க சரியா உயர்த்து வேணும்.
இங்கே நீட்டு
அங்கே அது வெட்டணும், மறைச்சு கொண்டு நிற்கிது பாருங்க.
இல்லை இல்லை அது கொஞ்சம் இந்த கரைக்கு விட அப்படியே அடிச்சு விட சரி.
அது இங்கே தலைக்கு விடலாம்.
இப்படியே அடிக்கட்டும்.
ஓ
இங்கே அடிக்கேக்க நீ கவனிக்கணும். என்னென்றால் இந்த நேருக்கு நிற்கணும். இந்த தடி நேருக்கு நின்றா நீ நேற்று
அதுதானே
இப்போ இப்போ சரியா இருக்குமாண்ணே?
அடிப்ப.
அண்ணே ரெண்டு மரத்துக்கு நடுவுலையோ
ஆ உபதான்.
நடுவில் இல்லையோ?
ஓ ஓ
ஓ
நடுவுல அடிக்கலாம், மேலே சில விடாத.
இல்லை இல்லை அது அடிக்க சரியா அது
அந்த சின்ன அடிக்க
அது அடிக்க சரி, அடிக்க சரி.
இருந்து அது இருந்துடும்.
ஆணி ஏறுமே
ஓ ஓ ஓ
அல்லாட்டி இதை ராணி அடிச்சு போட்டு கொழுவி விடும். கொழுவ அது மரம் ஆகல.
கொழுவு அடிக்காது, பிறகு கூரையோட கலண்டு விழுந்துடும். இது அடிக்கட்டும் இல்லை அங்கே அடிச்சு போட்டு வரட்டும்.
ஓ அது அது அடிக்க.
மேலேறி அடிக்கணும்.
ஆ மேலே என்ன இருக்குது?
தம்பி அங்க இங்கே இதில் இருக்கும்.
ஆ அது
அம்மா சுற்றியில் எடுங்கோ. இப்போ ஆடு மாதிரி தான் அடிக்கணும். எனக்கு ஒன்று கிலோ கொஞ்சம் ஒன்று அடிக்கல இல்லை.
ஓ
அங்காளுக்கு வெயி, அங்காளுக்கு வைக்கணும்.
இங்க சுத்தியல்
அம்மா அந்த பாக்கு குத்துறது அது
எங்கட ஊர்ல இதைத்தான் சுத்தியல்.
இங்க அடிக்கலாம், இப்படித்தான் வச்சு அடிக்கணும்.
இப்படி
இப்படி கேட்டால்
அதுவும்
வச்சு அடிச்சு
உனக்கு
அடிக்கலாம்,
அங்க காண அதுக்காம
ஏன்
ஏ
அடிக்கலாம் அடிக்கலாம்.
அடிக்க மரத்தை அடிச்சு விடு, அதை கொண்டு போகுது.
ஆ அது அடிக்க தெரியாது.
அடிக்க அடிக்க அது சரி அடிக்கோ
ஆ இப்படி அடிக்க தெரியும்.
அடிக்கலாம். இவ்வளோ கப்பி இருக்கு ஆணி வரா.
அது கற்ப அட்டும்.
இங்கே நீண்டோடும்
இன்னும் கடிக்கிறேன் போன கடிக்கிறேன்.
என்னடா
ம்
ஆ
இங்கே இப்போ நீள ஓணும் இல்லை.
எங்க
இங்கே நீண்டா தான் நம்ம நான் டெய்லி ஒரு தனி வச்சு கட்டுறது இல்லை.
எல்லோடி தறி வச்சு கட்டுறதா?
ஆ
அப்ப இந்த அம்மா கத்தியில தாங்க, சின்ன கத்தி கத்தியை தாங்க இருக்கா சும்மா என்ன பண்ண
எங்கடா
இந்தா
கண்டு குட்டி.
பாருங்க, வேலையில் வந்து என்ன பலமா போய் கொண்டிருக்காரு.
இந்தா
ஆக்கள் எல்லாம் கிடக்கு, இல்லாட்டி வேலை இப்போ முடிஞ்சிருக்கு.
இது என்ன செய்கிறா நீ?
பாருங்க பாருங்க
அதான் நாங்கள் மலேசியாவில இருந்து இவர் ராக்கினாங்க.
இந்த பொடியன் என்ன செய்கிற?
ஆத்து
சரியாடா விடடா வச்சுட்டு அடிக்க.
அது விடடா, அதுக்குடா கண்டுபிடா.
அப்படியே வச்சு அடிச்சு அது விழுமா அது அது அடிச்சொண்டு போகும்.
ரெண்ட நீங்க நீண்டோணும்.
எவ்வளோ ஆத்துல விடணும் கொஞ்சம் முன்னாடி எப்படியோ
ஆ ஆ சரியா.
ஆ ஆ ஆ ஆ
அடிக்கடா. அப்ப எப்படி
ஓ
ஆ ஆ
ஆணி கீழே அடிச்சு போட்டு ஏற்று ஒன்று
ஏ இப்படி அடிக்கணும்.
பழம் இல்லாங்க நாங்கள் ரக்கணும் அப்படின்னு
அது அப்படி கேட்டால் இரண்டோடும்.
நோட் பண்ணணுமா?
ஆ இப்படி அங்கால.
ஏ இவ்வளோ வச்சு அடிக்கணும். இப்போ இப்போ அப்படியே வச்சு அடிக்கணும்.
ஆ
போனால் அவனை அதுக்கே அதை கொண்டு அவன் நம்பி அடிக்கட்டும்.
பாருங்க
ஒரு அடி அடிக்கிற இடத்துல அடிச்சிட்டு ரங்குவான் இல்ல.
இதெல்லாம் நேம் அடிப்போம் வாங்க. ஆணி கொஞ்சம் பெருசாக வண்டிக்கலாம், பெருசாக வண்டி உடைக்குது இல்லை.
சரி ஆ கொஞ்சம்
ம் ஏனுங்க இதுக்கு மேலே இல்லை வேறு பொடி
எதுவுமே
ம்
ம்
இல்லையே
ஆ சரி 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 சரி.
ம் கொஞ்சம் சரியா
ஆ ஆ அப்படி அடிக்கா.
அடிக்கட்டோ
அடி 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 அடி.
இப்படியே
ஆ
ஆடி ஆடி ஆடி
இல்லை அடிச்ச ரக்காது இங்கே உள்ளுக்க பலகை வைக்கணும். இது
என்ன விலை?
பலகை வச்சு அந்த பலகையெல்லாம் பிடிக்கும், அது ரோல பிடிக்கும்.
ஆ
ஓ
இங்கே தாங்க வந்தாங்க குத்தியில குத்தியில தாங்க
அடிக்கலாம், அடிக்கலாம், என்ன வச்சாலும் அடிக்கலாம்.
எண்பது
எடுங்க காட்டுறேன்.
இந்தா
ஏன் ஒரு ஆணி என்றாலும் வைக்கிறா.
பேச கட்டி விடலாம் வச்சு.
இல்லை அடி அடி.
ஏ சத்தம் போடாம இல்லைங்க, நான் அவுட்டு விட்டுருவேன்.
அடி கீழே அடிக்க கீழே நீ மேல் கடிக்கோடு கொண்டு வராது. உனக்கு எங்கே அம்மா தான் தரத்துக்கு வேணும்.
ஆணி அடிக்க வீடாடுது.
அது ஆகட்டும்.
அது பாயசம் அவன் சொல்றான்.
ம்
கைகாவனா?
நான் சும்மா ஒரு பிடி பிடிச்சா காணும் பிடி.
ஓ
சரி பிடி.
சரி.
சரி சரி மச்சான் ஆ அது
ஆயிடுச்சு ஏறிட்டேன்.
ஆ
சரி, இதுக்கு மடியன் அடிச்சிட்டு ரங்கினா ஒரு அடி அடிப்பேன் இல்ல.
ஓ மச்சம்.
இப்படி வச்சு அடிக்கிறது மற்றது
ஓ ஓ ஓ
சரியா வேற நீளங்கள்.
ம்
அப்போ ரக்கணும் இது மேசு பொறுங்க வரம்மா.
வந்து
ரைட்
பொழுது கண்ணு கவுட்டுவான். அதே பண்ற கீழே
பொழுது கோழியே பகும் இது ரக்கணும் பொறுங்க வரேன். இப்படி எப்படிங்க
என்ன திறக்கணும்?
மேசை செஞ்சாலுங்க.
கை நீ கிட்ட கவனமா தைக்கடா, அது ஒரு பக்கம் பொறிஞ்சு வைக்கிறாக்க.
யாரும் வேலை சரியாட்டி வாங்க பழக்கி விடல. சுத்தியில கை நோவு நோவன. ஐயோ
இதை இப்படி தைக்கனடா அறம்புற மாதிரி தைக்கிறானி.
சரி சுத்தியல் எடுங்க, சுத்தியல் தம்பி அங்கே தொங்கல்
உடனுக்குடனே எழுதி சுட்டியல.
பயமாங்களா கையில் வச்சுக்க
அதான் மேல கம்மக்க
ஏய்
இந்தா இந்தா அதான்
கொண்டானே
கண்டறியாத பயம்.
இங்கே இறக்கு, இங்கே இறக்க,
குறாடாங்க குறாடு
என் கூட உனக்கு
இங்கே இறக்க, இந்த கை பிடிக்கிறது.
இதையோ
ஆ அங்கே அடிக்கே இல்லையே.
அது கிடக்கதான்.
மேலுக்கு மேலுக்கு.
ஆ ரைட் ரைட் காணும் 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 சரி கிழிக்காத.
சரி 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 விடு. சரி.
பெரிய
அது சும்மா எந்த பிடிச்சா காணுங்க.
அப்புறம் கலண்டு விழாதோ என்னடா அப்படி சொல்லுவீங்க கலண்டு விழாண்டு?
ஆ அதுக்கு மேலுக்கு இந்த எந்த ஒரு
இந்தாடா நீ இங்க வச்சு
கிளிகளை போட கடைக்கு.
கடையாட்ட
இங்கே அது இது கழிப்போமே.
ம் இல்லாட்டி மேலான போட்டு கொண்டு வாவன்
ஆ ஒரு கடை.
எது
மேலான இல்லாதையும் போட்டு அடிச்சு போட்டு கீழே ரெண்டு ஒரு அடி அடிக்கலாம்.
எப்படி வச்சு அடிக்கிறேன்?
ம் ம் ம்
ம்
சரி அளவு
ம் எங்கே ஆணி ஆண்டு அந்த இடத்தையே அடிச்சு விடு.
ஆ
அப்படியே சொத்தியா போயிடும்.
ம்
அது சுத்திக்காக நீ அடி. அதை தள்ளாத வேந்து கொண்டு இந்த கட்டை. ஆ அதையும் அடிச்சு விடு.
ஒரு ஆணி காணும் வேணாங்க.
ஆ விடானே அதே பட்டு போட்டு
ஓ
ஐயோ, ஏன் ஒரு அணி கூட்டிட்டு அரைவாசி அடிச்சிருக்கலாம்.
அரைவாசி அரைவாசி மேலே அரைவாசி கீழே
மற்ற மரங்களும் கிடக்கு, பெரிய மரங்கள் இருக்கு.
அங்கே இருக்குதான்.
இது உண்டோ?
ஓ நடுவில் இல்லை உங்களுக்கு
காணாம தான் படி பரவாயில்ல.
ஆ என்னோடு வேணும் இல்லையோ? അതെ അതെ.
கைதானா பாருங்க உங்க பியானிக்கு வர்றாரு இல்லைங்க.
தேன் வந்து தேன் கட்டு போட்டு இந்த கட்டு வச்சா சரி என்ன இல்லை இப்படி கட்டாரி நடவும் இல்லை இப்படி.
என்னங்க அது புறாதான் இப்போ இதே முடிஞ்சு போகும்.
சரி அடிச்சாச்சு.
ஆ
அப்ப இங்கே அடி.
அப்போ இந்த இது
எது அந்த பொங்கலை போவோம் வாங்க.
இந்த தொங்கலுக்கு இந்த இதுகளெல்லாம் அடிக்க ஆட்டங்கள் எல்லாம் நிற்கும்.
அப்படி வா
ம்
நிக்க வேணும்.
ம்
இப்ப இதுக்கு என்னடா செய்ய அப்புறம் இப்படி இப்படி குறுக்க
அது போடுவோம் அம்மா. அதுக்கு இது வாழை நேர் பண்ணி கட்டுவோம்.
ஒரு இது என்ன தடி
இங்கே
ஐயோ அப்பம்மா, நான் கூட சவுக்கடுத்து சாப்பிட்டு எடுத்து விடுங்க.
சண்டையில் வேணும், சண்டையில்
சாப்பிடணும்
ஓ
வேணும்.
ஆ நீ சாக போகுது சாக போ.
எது அதோ அதிலே ஆணி இல்லைப்பா பொம்பளை
எங்க நாக்குடி பசியில நே சவுக்காரன் சாப்பிடுது.
என்னண்ணா
பசி இல்லை அதுக்கு,
இல்லை காஞ்சி
வெறும் சீராண்டி தான்.
ஒரு குஷி.
ஆ சரி இந்தா
அது வீடு போட்டோன்னா எனக்கு அதுக்கு ஒரு குஷி.
ஆ இது போட்டு வாங்கி வந்தேன்.
ஆ
இங்கே
கவுள் கவுள் கவுள்
என்னத்து
மற்ற பக்கத்தை கவலைன்றா.
Is Mickey
இப்படியோ
ஆமாம்.
is Mickey.
ஆ கொஞ்சம் விட நீ கொஞ்சம் விட.
பதியடா அங்க பதியண்டா இப்ப அங்க விடுற அப்படியா?
என்ன முழு என்ன முழு
ஆ
காணுமே
ஆ அங்காலே
காணும் காணும்.
காணும்.
அடக்கி
மோட்டை போட்டுட்டு பார்ப்போமே.
ஓ
எடை அந்த
அதையும் சொன்னால் இப்போ நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்து எல்லாம் முடிச்சாச்சு. மேலுக்கு எல்லாம் வந்து அடிச்சாச்சு. அடே அடிக்கலாமா?
ஏன் மேலே அடிக்கலாம். ஓ
ஓ மேலே கடிக்கலாம், இதுக்கு கட்டி விட்டா சரி.
எனவே நாங்கள் இடையே இடையிலுக்கு வார எல்லாத்தையும் மேயணும் என்னங்கோ மேயணும்னா அடிக்கணும் நம்ம திருப்பி.
கீழே இது அடிக்கிறாரு. ஓ அடிக்கணும். அது என்னென்னா ஏன்னு கேட்குறேன், இது முட்டு கொடுத்தபடியாக அடிக்கலாம்.
ஆ
இருக்கிறது அடி
அதுகள் தண்ணி அடிக்க
இல்லை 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 அதுக்கு கொண்டு அதுக்கு அளவை வெட்டி போட்டு முட்டு கொடுத்து கொண்டு அடிக்கலாம் தானே.
அடிக்க கூடாது. அது முட்டு கொடுத்தோண்டு அடிக்கலாம், அப்படி இல்லாட்டி முட்டு கூடாமல் அடிக்கிறார்.
ஆ முட்டு கூட அடிக்கல. அது ஆனால் சொத்தி அடிக்கிறேன் கிடக்கு.
அது கிடக்காட்டு விடு.
இல்லையடா எல்லாம் சரி
அதெல்லாம் கூரைக்கான மரம் மேலே
அதான் கிடு மறைகிறான கிடு ஓ
சரி ரைட்
இல்லை மேலுக்கு கொஞ்சம் டிசைன் வேறு முங்கோ.
சரி.
ஆ
சரி, எல்லா டிசைனும் வரட்டுக்கும்.
ம்
இப்ப மற்றவர்களுக்கு அலுவலப்பர்.
மற்ற என்ன இது இனிமே?
என்ன நாளை தான் என்ன பாட புதங்க சரி.
ஓகே இப்போ வேலை டைம் முடிஞ்சுது. பிரச்சனை ஆத்துக்கும் முடிச்சுட்டு போ. வேலை முடிஞ்சு. என்ன சைட்டுக்கு என்ன அங்கே வைக்கிறது?
ஏன் இருக்கிற இந்த கிடக்கல அதான்
நாங்க இதை அறக்கட்டே.
ஆ
ம் அங்க அதுக்கு இது கிடைக்கலையடா.
எதுக்கு
உங்க
இது அடிக்கணும் மேலே
ஓ
ரெண்டு மூணு
அது இது இது இதை பனியை வைத்து ஏன்
இப்படியே வச்சு அடிக்கிறது, மேலே வச்சு அடிக்கிறது.
மேலே வைக்காத கீழே வை.
அடிக்க கீழே இறக்கி விட.
இதுக்கு
ஆ ஆ ஆ ரெண்டாவது இருக்கும்.
சரி சுற்றியில் தாங்க.
எங்க எறிகிற அங்கடா கேடு
எங்கே
மாமா இது.
இதை போய் இதை போய் அவனுக்கு வேலையை பிடிச்சி அடிக்க அடிச்சு போட்டுருப்பாரு.
மாமா இது நீ ரெண்டு ஆணி வைக்க உண்டோ?
ஒட்டவை ஒரு ரெண்டு வைக்க போகிறேன். ரெண்டு விலை ஆணின்ற விலைக்கு ஒன்றும் தாங்காது.
ஆணின்ற விலைக்கு அங்க
அப்ப என்னடா அந்த அந்த தொ- தொப்பை வந்து
அது ரெண்டாவது எடுத்தவன்
ரெண்டு பக்கம் பொக்கெட் கிடக்கு. அவாட்ட போன அடிக்குது.
அது அங்கே
ஆமா
ஏன் கரவன் ஆ முடியாது. பொட்டு வருது. ஆ அப்படியே சரி
ஓகே சாப்பிட்டுட்டு தொடருவோம் இனிமே மதிய சாப்பாட்டு.
ரைட்.
ஓகே பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பாடு டைம் வந்துட்டு வேலையில் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே தொடங்கிட்டோம். இப்போ கொஞ்சம் தான் வந்து செஞ்சு வந்தாங்க. நேற்றுமே வந்து பிடுங்கி செஞ்சோம் திருப்பி என்ன சைட் சைட் மரங்கள்
அந்த பொண்ணு
அம்மா நான் கண்ண நாள் ஆசை நிறைவேறிட்டேனே.
என்ன
அவ சொன்னவே இல்லை சனலை துறக்கணும் துறக்கணுமென்ட்டு.
ம் அதான் எல்லாம் நேரம் காலம்.
அம்மா ஆசைப்பட்டாங்க முடிச்சு முதல்ல உள்ள சாப்பாடு.
இன்றைக்கு நல்லா கிடக்கு.
ம் நல்லா இருக்கு.
ம்
நேரம் வந்து
எது நேரம் பார்க்குறேன் காட்டும்
என்ன மேலே பார்த்துட்டு கீழே பார்க்கணும், நேரம் தெரியும்.
ஏ
மூன்று நாற்பத்தி ஏழு.
எங்க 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 மூன்று நாற்பது ஊதிய பார்க்குறோம்.
நாங்கள் சாப்பிடு இது என்ன வர இது
தண்டி
நல்லா தான் கிடக்கு சாப்பாடு.
ஆடாது இது போட இல்லையா நீ
ம் அது
இந்த பிறகு தடி அதான் கேட்குறேன் நான்.
ஓ
இந்த கலரடியை போட்டு கால் கட்டி விட்டால் நாளை கிடு கொண்டு உடனே வச்சு விடலாம்.
அது தன்னம்மா நானும் சொன்னேன். நான்
ஓகே, நாங்கள் இப்போ மதியம் சாப்பிட்டுட்டு பிறகு தடியில் கட்டையாக காட்டுறோம் உங்களுக்கு.
ஈக்கும் வாங்கி கொண்டு ம்
இப்போ நாங்கள் வந்து சைட்டுக்கு வந்துட்டு இந்த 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 தடி தான் வந்து வைக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் இது வந்து எப்படி மண்ணுக்காக மறைகிறது மொழுகைக்கு.
கண்டிக்க
அப்போ மற்றது வந்துட்டு கூட அங்கே பெருசு ஒன்று வேண்டி வச்சுக்கோங்க பாருங்க, பெருசு ஒன்று கூட இப்போ திருப்பி
எங்க
ம்
அங்கே பெருசு ஒன்று கிடக்குது. அது வந்து நாங்கள் பாவிக்க, ஏன்னா அதை கொடுத்துட்டு மற்ற ரீப்பே வாங்க போகிறோம். ஏன்னு சொன்னால் அது எப்படியும் கீழே உக்கி போடும். அதாவது இது வந்து வச்ச மண்ணை சொன்னால் கீழே பொழுதுலையும் போட்டுட்டு வச்சா எப்படி மண்ணுக்கு மறைஞ்சிடும். இப்போ கையில வச்சு வச்சு கட்ட வடிவாக இருக்குமே. மிதான் வந்து சைட்டுக்கு வைக்க போகிறோம். இது கொஞ்சம் தேவை அறுக்கணும். மறக்க கிரைண்டர் கிடக்குது, கிரைண்டர் பிடிச்சி அறுக்க பயமாக கிடக்குது.
அதான் கிரைண்டர்
ரெண்டு பக்கத்துக்கு நாட்டு தான் சரி. ரெண்டு பக்கத்து திருப்பி திருப்பி அதோடு அப்படிக்க போடும். இந்த வாரம் அண்ணி டேய் வேடா.
அந்த பல கடப்பண்டவன் ரெண்டு பலவன் தான்.
இங்கே அறுக்கணும்.
ஆ புரியும்.
அப்படி
கை நடுங்கும்.
இந்த தடி இந்த பலப்ப
இது சவுக்கம் தடி தானே, வால் முறிஞ்சு போடும்.
அதுக்கு தானே அவசரப்படாம
அவசரப்படாத மூன்று நாளா
அது பரவாயில்லை.
சி மூணு நாள் கூடிச்சு.
கூடிடுச்சு.
இனி முறிச்சு விடலாம். முறிச்சு போட்டு மட்டும் மாற்றி
முறிக்க படிக்குமா நெஞ்ச இங்கே இஞ்சாலையும் கொஞ்சம் வட்டி போட்டு மாற்றி
வெட்டி போட முடியாது. இங்கே முடியும்.
இல்லை முறிக்க
முறிங்க
இங்கே முடியுது, அங்கே முடியுது.
அங்கே முறை பாரும்மா போட்டு முறிக்காங்க பாருங்க. முறி ஆ முறிக்காங்க முறிக்காங்க. இந்த இந்த தடி வந்தங்கிட்ட எவ்வளோ வருஷம்?
அது நான்
ரெண்டு அறுக்கிறேன் முறிச்சு
ஒப்பேன்னு சொல்லுங்க மண்ணா வீட்டோருக்கா இது
ம்
பண்டல் போட்டோம்.
பந்தல் போட்டம் முன் அப்பக்கு முடிக்கலாம்.
ஓ
மெனப்பச்சா முடிக்கலாம்.
முறிக்கலாமே.
அப்படி
ஆ
ஆ இதுக்கு தான் வருகிறது.
ஆ
கொண்டு வட்டி மட்டும் எடுத்தாங்கம்மா.
விளையாட்டு
பாருங்க உண்மையா
காசு போட்டு
கடும் வேலை இயலாது.
இந்த சேனலுக்காக நாங்கள் இவ்வளோ செய்கிறோம்.
காசு கொடுத்து செய்யறாக்கு வசதி இல்லையே.
இத்தனைக்கும் ஒரு பத்தாயிரம் முடிஞ்சிருக்கு.
பெண் அப்படி வசதி இருக்குனாங்கன்னா கொட்டில் போட மாட்டோம், மேல் மாடி வீடு ஒன்று போட்டிருப்போம். பொங்கலை பிடிங்கம்மா, கைக்கு அந்தரமாக கொஞ்சம் அம்மா கொஞ்சம் மங்களுங்க. அம்மம்மாக்கே நம்மம்மா பார்த்துன்னு வந்து வெத்தில சாப்பி கொண்டு இருக்கோம். சரி என்ன அம்மம்மா?
இந்த நினைக்கிறார்
அம்மா வெத்தில சாப்ப மட்டும்தான். அந்த நேரம் தனியாக வெட்டுருவோம் இதெல்லாம் தெரியுமா கையால்.
என்ன
இப்போ நான் தான் காட்டினேன் இது தெரியுமா? நான் நறக்கத்தான் பார்த்து போட்டு தான் நறக்கிறான்.
கட்டிக்காரு
நைஸ் கொஞ்சம் ஊட்டணும் நீங்கள்.
இது இப்படி போய்
அதுக்கு நீ யாருக்கா அடிக்குதி நல்ல உனக்கு என்ன இருக்க
ஐயோ அம்மா
எனக்கு முதல் பிறகு இல்லை கேஷ்
கை நடுங்குதுன்னு.
காரு நின்றுட்டு நேரம்
அந்த நேரம் அம்மா தெரியும் அந்த பெப்ப ஜூதினாங்க.
பிறகு இல்லை.
டக்கு டக்குன்னு தத்துவம் சொல்லணும் கொஞ்சம் தத்துவம்.
மத்தியானம் இதில் அறுத்ததில் தான் கொண்டு போய் கொண்டு போய் சொன்னது.
அதான் அதுக்கு வந்து நான் கொஞ்சம் சமயங்கோ
வேலையை போட்டேன்.
அவன் மேலே போட்டான் கடி வந்து வட்டி தந்துருப்பான்.
இது இப்படி எந்த நேருக்கு இந்த நேரத்துக்கு இப்படியே கொடுத்தா தானா முடியும்.
தான் கணக்க தகரம் இல்லை கிட்ட இரும்பு காண்ட வித்துட்டார்.
அந்த பழைய சீதனம் இந்த பட்டார்.
எது
அம்மா பழைய சீதனங்களா நேதான் இரும்பு காட்ட குடுபட்டது.
நீ வட்டியா தானே?
அது அது
மற்றது எங்கே உங்கள் பின்ன அதுக்கு சின்ன தான் வாழ்ப்பிள்ளை
வாழ்வுல அவசரப்படுற
உங்களை வெட்டாமல் யோசிக்க மட்டும் போடாதான்.
அதுதான் எதுக்கும் பொறுமை.
அண்ணா எங்க போக போறீங்க?
பொறுமை இல்லாட்டா வாழ்க்கையில ஒன்றும் செய்யல ஐயா.
நீங்க நீங்க நீட்டா பிடிக்கணும் ஐயா.
ஆஹ்
இவரோலே வட்டிட்டு நாளை பார்ப்போம். ஏம்மா வீடெல்லாம்
இப்ப பார்த்தா இதெல்லாம் போட்டாச்சல்லோ, இதோட இது முடியுது,
ஆ இன்றைய வேலை முடியுது என்ன?
வேலை முடியுது.
செல்லக்கிளியை வந்து கொஞ்சம் பிளான் சொல்லி தந்துட்டு போட்டார் என்ன?
இனிமேல் ஓ மாமா வந்தபடியா இதை அப்படி வையுங்கோ அதை அப்படி வையுங்க அதான் சொல்றது.
ம்
இருந்தாலும் ஒரு பெரிய மனுஷர் ஆம்பளை எல்லாம் வீட்டுக்கு வேணும்னு சொல்லி சொல்றது இல்லை.
ஓ
அப்போ அந்த அளவுக்கு வந்த அந்த தெரியாதான் சரி வந்தபடியா அதோட சொல்லி தந்தது.
ம் ம்
சரி நாங்கள் இது அதே மாதிரி செய்தது. இனிமேல் நாளைக்கு நாங்கள் கிடுவோல் பறிச்சு மற்றது இந்த இதுகள் போட்டு ஓ அதுகளெல்லாம் போடக்கல பார்ப்போம்.
ம் டிசைன்கள் கொடுக்கணும் இல்லை இந்த மூளைக்கெல்லாம். ம்
இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம். எங்கள் சேனலுக்காரன் ம் எங்கள் சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் வேறு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இங்கே பாருங்க, இதை பார்த்துட்டு அப்படி இங்கே வாங்க. ஃபுல்லாக வந்து முடிஞ்சிது இதெல்லாம். ம்
இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.
அறைக்கு வந்து ஒரு பாவக்காய் மண்டை காம்பிட்டுருக்கேன்.
ம்
அம்மா வச்ச தோட்டம் கொஞ்சம் பிரியோசனமாக தான் கிடக்கு.
இன்னும் ரெண்டு கூட
இரண்டு அடிப்பே அதுங்களா அது
மற்றதான் கொண்டு விழுந்துட்டேனே மழை.
அது பிஞ்சு எல்லாமே பழு இதை விடக்கூடாதே மேஞ்சல் இனி இனி சூத்த ஊத்துது.
இதால பிஞ்ச பிடுங்குற சூட்டை விட்டு.
கீழே விழுந்தா எடுத்து காட்டனே மகா.
எங்க?
உங்கட
ஐயோ பழம்
பழம் சாப்பிடலாம்.
சூடா.
பழம்.
இஞ்சு இது வந்து நேண்டு கீழே விழுந்திருக்கேன் உண்டு.
ம்.
சரி சமையலை செய்யுங்க பாப்போம்.